Hello friends, welcome to Crazy Queen Kitchen channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சின்ன வெங்காய காரக்குழம்பு. சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்கிறன்றதை பார்க்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ண பிறகு 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம். ரெண்டும் பொரிஞ்ச பிறகு உங்ககிட்ட தாளிப்பு வடகம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, ஸோ நான் கடுகும் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது பொரிஞ்ச பிறகு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். 20 சின்ன வெங்காயத்தையும் முழுசாக போட்டு ரெண்டுத்தையும் நல்லா வதங்கின பிறகு நான் ஒரு 20 to 25 பூண்டு பல்லை எடுத்து உரித்து நல்லா இடித்து வச்சுக்கிட்டேன். நல்லா இடித்து வச்சுக்கிட்டு நீங்கள் அதையும் வெங்காயத்தில் கொட்டி நல்லா வதங்கின பிறகு 4 பச்சை மிளகா, ஒரு கத்து கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் 2 டீஸ்பூன் கார மிளகாத்தூள், சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான உப்பு அதையும் போட்டு நல்லா வதங்கின பிறகு 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்க விடுங்க. அதை நல்லா கொதித்த பிறகு நீங்கள் நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சு அதை நல்லா வடிகட்டி புளி தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது நல்லா தக்காளி பழம் குழம்பு மிளகாத்தூளோட நல்லா கொதித்த பிறகு நீங்கள் அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணி நல்லா ஒரு 5 minutes to 10 minutes நல்லா கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு திக்கான கன்சிஸ்டன்சி வரும்போது 1 ஸ்பூன் நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணி, இல்லை வெல்லம் இருந்தாலும் ஒரு கட்டி வெல்லம் போட்டு கூட நீங்கள் குழம்ப சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சு நிறுத்திட்டிங்கன்னா சூப்பரான சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மழை காலத்துலலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷாக வத்தல், அப்பளம் எது சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க.